வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எம தீர்த்தம் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஃபுல்லாக அட்வென்ச்சரு, ஃபுல்லாக காடு. இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நல்லா ஜாலியாக இருக்குது, என்ஜாயாக இருக்குது. இந்த கோயிலோடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, முந்தைய காலத்தில் யமன் வந்து இங்கே மயங்கி விழுந்ததாகவும் அவரை எழுப்புறதுக்காக சிவன் வந்து இந்த இடத்துல தண்ணீரை வர வச்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து யம தர்மனுடைய முகத்தில் தண்ணீரை தெளித்து அவரை எழுப்புனதா ஐதீகம். எழுப்புனதுக்கப்புறம் என்றும் 16ன்னு வரம் கொடுத்ததா ஒரு ஐதீகம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அனைவரும் வரணும். வரும்போது ஃபேமிலியோடையும் வாங்க. ஒரு நாள் முன்னையே வந்துடுங்க. பௌர்ணமி இல்லை அமாவாசை இந்த 2 தினங்களில் ஒரு நாள் முன்னையே வந்துடுங்க. வரும்போது நீங்கள் சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு நாள் ஸ்டே பண்ணி தங்குங்க. இந்த தீர்த்தத்தில் குளித்தா உங்களுக்கு உடம்புல இருக்கிற எந்த மாதிரியான வியாதியாக இருந்தாலும் குணமாகுன்றது தான் இந்த கோயிலோடைய சிறப்பு. இங்கே இருக்கிற லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான லிங்கம், பல நூற்றாண்டு கடந்த லிங்கம். அனைவரும் வரணும், வாருங்க. இப்போ நாம் போகிறோம், ஒரே ஃபன்னாக இருக்குது, நல்லா இருக்குது, என்ஜாயாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலில் எல்லோரும் நீங்கள் வரணும், வணங்கணும். இந்த சிவனுடைய ஆசீர்வாதம் நீங்கள் எல்லாரும் வாங்கணும். ஓம் நமச்சிவாய. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்குன்னா எம தீர்த்தம், வேப்பம்பட்டி கிராமம், தருமபுரி மாவட்டம், அரூர் வட்டம். அரூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும். நீங்கள் 12 கிலோமீட்டர் உள்ள வில்லேஜில் வரணும். இந்த கோயிலோடைய விசேஷம் பார்த்திங்கன்னா, திருமணம் ஆகாதவங்க இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போனாங்கன்னா 3 மாதத்தில் திருமணம் ஆயிடுது அப்படின்னு அங்கே இருக்கிற சாமி ஒருத்தர் சொன்னார். அப்புறம் உடல் உபாதை இருக்கிறவங்க, ரொம்ப நாள் வியாதி குணமாகாதவங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போனாங்கன்னா 3 மாதத்தில் எல்லாமே குணமாயிடுதுன்னு இங்கே இருக்கிற சாமி சொல்கிறாரு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை வந்தாலும் என்ன ஆனாலும் இந்த தண்ணீர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட வேர் வழியாக தான் தீர்த்தமாக வருது. இந்த மூலிகை தீர்த்தம் வந்து ரொம்ப விசேஷமான தீர்த்தம். அதனால் இந்த தீர்த்தத்தில் கட்டாயம் குளிங்க, உங்கள் நோய் குணமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். நாங்கள் மொதல் டைம் இப்போ வந்திருக்கோம். நாங்கள் இப்போது ஏழு முறை தவறாமல் வந்தால் நீங்கள் நினச்சது நிறைவேறும்னு இங்கே இருக்கிற சாமி சொல்லியிருக்காரு. நாங்கள் இது மொதல் முறை. கண்டிப்பாக மறுபடியும் இன்னும் 6 முறை இல்லை, எங்களுக்கு மனசுக்கு தோணும் போதெல்லாம் நாங்கள் வருவோம். வாங்க, எல்லோரும் வந்து பாருங்கள். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க குடிக்கிறதுக்கு. ஏன்னா கோயிலான மட்டும்தான் தீர்த்தம் இருக்குது. வர வழியில் தண்ணியோ கடையோ எதுவும் கிடையாது. தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது தேவைப்படுற பொருள், சாப்பிட தேவையான சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க.
சப்த கன்னிகள். இந்த இடத்துல திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இவங்க முன்னாடி வரக்கூடாதுன்றது தான் ஐதீகம். ஆண்கள் கல்யாணம் ஆனவங்க யார் வேணாலும் வரலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இவங்க முன்னாடி வரக்கூடாதுன்றது தான் ஐதீகம். அவங்க வரலாம், இவங்க முன்னாடி மட்டும் வரக்கூடாது. அந்த தீர்த்தத்தை இங்கேருந்து பக்கெட் இருக்குது அங்கேயே, அந்த பக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் குளிச்சுட்டு சிவனை தரிசிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காடு தான். இந்த மர வேர்லேருந்து தான் இந்த தீர்த்தமே வருது. எவ்வளோ எடுத்தாலும் இந்த தீர்த்தம் குறையாது. நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு அனைவரும்.